சரி, அப்ப இங்க வந்து உங்களோட தொழிற்சாலையில எத்தனை பேர் வேலை செய்யணும்?
இல்லை, முந்தின மாதிரி உற்பத்தி குறைவு. காரணம் என்னென்றால் அந்த முந்தி வந்து சுண்ணாம்பு தானே எல்லா வீடுகளுக்கும் அடித்தவை.
அடிச்சது
இப்போ வந்து ஃபில்டர் ரெண்டு அதில் எடுத்து அடிக்கிற காரணத்தால் எங்களுக்கு சரியான அந்த சுண்ணாம்பு இப்போ வீட்டுக்கு அடிக்கிற வேலை குறைவு.
குறைவா இருக்கு. வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு அடையாளம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் எங்களுடைய இந்த அடையாளம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் மிக முக்கியமான ஒரு நபரை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, எங்களுடைய பாரம்பரிய தொழில்கள்ல ஒன்றுதான் சுண்ணாம்பு உற்பத்தி இல்லையா? அந்த சுண்ணாம்பு உற்பத்தி செய்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற ஒரு தொழிலாளியோடு தான் இன்றைய தினம் பயணிக்க இருக்கின்றோம். இந்த உற்பத்தி நிலையம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து சண்டிலிப்பாய்ன்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. சண்டிலிப்பாய் குறிப்பாக பெரியவிளான் பகுதியில தான் இந்த உற்பத்தி நிலையம் இருக்கு. இப்ப அங்கதான் வந்து நிக்கிறேன். அந்த ஐயாட்டத்தான் நான் சந்திக்க வந்திருக்கிறேன், அவரை தான் நான் சந்திக்க வந்திருக்கிறேன். இங்க என்ன மாதிரி அந்த தொழிலை செய்யறாரு, எப்படி நடக்குதுன்ற விஷயத்தை தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு வெளிப்படுத்த போறேன். சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். எவ்வளவு காலமா நீங்க இந்த தொழிலை செய்து வாரீங்க?
இது நான் ஒரு 45 வருஷமாக செய்துட்டு வரேன்.
45 வருஷம். அப்ப இது வந்து உங்களோட பரம்பரை தொழிலா
அப்பா அம்மா செய்த தொழிலும் நான் செய்கிறேன்.
நீங்க செய்து கொண்டு வாரீங்க?
அப்பாட அம்மாட அப்பா செய்தது, அப்புறம் எங்களோட அப்பா செய்தது, அதை நான் ஆ ஆ
செய்து நீங்கள் அப்ப நீங்க வந்து மூன்றாவது தலைமுறையா செய்து வாரீங்க. சரி, அப்ப இந்த தொழிலை வந்து யார்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டு நீங்க?
அப்பாட்ட இருந்தாங்க.
அப்பாட்ட இருந்து. அப்ப எத்தனை வயசுல இருந்து ஆரம்பிச்ச நீங்க?
எனக்கு அப்போ ஒரு சுமார் ஒரு 13 14 வயசு, 13 வயசு இருக்கும்.
13 வயசு இருக்கு. சரி, அப்ப இந்த உற்பத்தி தொழிற்சாலை வந்து இதுல வந்து எவ்வளவு காலம்?
இதில் வந்து இப்போ 24 வருடம்.
24 வருஷம்.
அதுக்கு மேலே அந்த அதில் இருந்தது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்தது.
அப்புறம் ஏன் அங்க இருந்து இங்க மாத்தினீங்க?
இடம்பெயரோட போய் அப்புறம் திரும்ப வந்து இங்கே போட்டோம்.
இங்க போட்டது. சரி, அப்ப இங்க வந்து உங்களோட தொழிற்சாலையில எத்தனை பேர் வேலை செய்யணும்?
இங்கே வந்து இப்போ பேக்கிங்கில் அதில் செய்கிறதுக்கு வேறு பொம்பளை பிள்ளைகள் வரையினேன். மற்றபடி நான் தான் இதில் கூடுதலாக செய்வேன். என் தச்சலாக சில உதவினா இன்னும் ஒரு அளவு உதவிக்கு வச்சுருப்பேன்.
சரி, இப்ப வந்துன்னா ஆரம்ப காலத்துல வந்து எங்களுக்கு சுண்ணாம்புண்ட பயன்பாடு கூடவா இருந்தது.
ஆமாம்.
ஆனா இப்ப இந்த காலத்தை பொறுத்தவரையில சுண்ணாம்புண்ட பயன்பாடு வந்து குறைவா இருக்கு இல்லையா?
ஆ
அப்ப என்ன மாதிரி உங்களுக்கு உற்பத்திகள் அதிகமா நடக்குதா இப்ப?
இல்லை இல்லை, முந்தின மாதிரி உற்பத்தி குறைவு. காரணம் என்னென்றால் அந்த முந்தி வந்து சுண்ணாம்பு தானே எல்லா வீடுகளுக்கும் அடித்தவை.
அடிச்சது
இப்போ வந்து ஃபில்டர் ரெண்டு அதில் எடுத்து அடிக்கிற காரணத்தால் எங்களுக்கு சரியான அந்த சுண்ணாம்பு இப்போ வீட்டுக்கு அடிக்கிற விலை குறைவு.
குறைவா இருக்கு,
அதனால் பாரம்பரியக்காரர் தங்களோட வீட்டு சுண்ணாம்பு அடிக்கணும்னு அடிக்கணும் ஒழிய, மற்றபடி இந்த இரும்பு கடையெல்லாம் அவங்களோட சுண்ணாம்புகள் எடுத்து வியாபாரம் செய்தவங்க இப்போ எல்லாம் விட்டுட்டாங்க.
மற்றபடி குறைவு விட்டுட்டாங்க. அப்ப நீங்கள் என்ன மாதிரி இங்க இருந்து தயாரிச்சு இப்ப எங்க ஏற்றுமதி செய்றீங்க? என்னத்துக்கு கூடுதல் எடுக்கணும்?
நாங்கள் இப்போ வந்து அந்த வெத்திலை சுண்ணாம்பு வெத்திலைக்கு பேக் பண்ணுவோம். மற்றது வந்து இந்த இந்த சில இந்த கோயில் தேவைகளுக்கு சில பேர் இந்த இது சிப்ப வேலை செய்கிறதுக்கு அதற்கு வேண்டும்.
சரி. அப்ப அதிகமா முதல் ஆரம்ப காலத்தை விட இப்ப வந்து குறைவா இருக்கு என்ன?
ஆமாம்.
என்ன மாதிரி நீங்க ஒவ்வொரு நாளும் தொழில் செய்வீங்களா இங்க?
இல்லை, ஒவ்வொரு நாளும் இல்லை, 3 நாளைக்கு ஒருக்கா, 4 நாளைக்கு ஒருக்கா, 5 நாளைக்கு ஒருக்கா அப்படி செய்யும்.
அப்ப என்ன மாதிரி? ஆஹாஹா. அப்ப வேலைக்காரரும் வந்து 3 நாளைக்கு ஒருக்கா அப்படித்தான் வருவினம்.
அப்படி தான் வரையணும்.
அப்ப அவைக்கு என்ன மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க பெண்கள் வந்து இங்க செய்யணும்னு சொல்லி, அவை என்ன மாதிரி இப்ப அவையும் 3 நாளைக்கு ஒருக்கா அப்படித்தான் வருவினமா?
ஆ ஆ என்ன எந்த எங்களோட தேவையை பொறுத்து செய்வோம்.
அப்ப நாள் கூலி அவைக்கா இல்லாட்டி என்ன மாதிரி?
ஆ நாள் கூலி
நாள் கூலி. சரி. அப்ப இங்க அதிகமா ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ உங்களுக்கு சுண்ணாம்பு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஒரு நாளைக்கு இல்லை. இப்போ நம்ம இது எரிச்சால் ஒரு குறிப்பிட்ட சுண்ணாம்பு தொகை வரும்.
ஒரு தடவை எரிக்கக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு சுண்ணாம்பு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
சீமெண்ட் பேக்கில் ஒரு 5 பேக் 6 பேக்கு இது எடுக்கக்கூடிய வரும்.
அப்ப அதை எடுத்து எவ்வளவு நாள் செல்லும் உங்களுக்கு இப்ப சுண்ணாம்பு தயாரிக்கிறதுக்கு?
அது இன்றைக்கு எடுத்தால் நான் இன்றைக்கு படித்து விட்டால் நாளைக்கு தான் பேக் பண்ணலாம்.
நாளைக்கு பேக் பண்ணி கொடுப்பீங்க. என்னென்ன எத்தனை
நாளை பேக் பண்ணி முடியாது. அதை பேக் பண்ணுற 2-3 நாள் செல்லுமோ.
நாள் எடுக்கும்? சரி. அப்ப என்னென்ன கிராம்ல இப்ப நீங்கள் இங்க உற்பத்தி செய்றீங்க பேக்கெட்?
பக்கெட் வந்து நாங்கள் சின்ன சின்ன ஒரு அதாவது ஒரு அளவான பை போட்டு பேக் பண்ணி 40 ரூபா 50 ரூபா கொடுக்குறோம்.
அப்ப ஆரம்ப காலத்தை விட
அதுக்கு 20 பை இருக்கும்.
20 பை இருக்கும். ஆரம்ப காலத்தை விட இப்ப உங்களுக்கு லாபம் அதிகமா இருக்கா இல்லாட்டி ஆரம்ப காலத்துல லாபம் குறைவா இருந்ததா?
அது முந்தி தான் பிள்ளை, முந்தி எங்களுக்கு வேலை குறைவு. இந்த சூளை எரித்து அப்படியே விற்கிறது. இப்போ சூளை எரித்து அங்கே அதில் படிக்கணும், சுண்ணாம்பு படிக்கணும், படித்து அப்புறம் பேக் பண்ணணும், அப்புறம் யாரது கொண்டு திரியணும். முந்தி அப்படி இல்லை. முந்தி வீட்டுக்காரெல்லாம் வந்து எங்கள்கிட்ட எடுத்துட்டு போவாங்க.
ஏன்னு சொல்லி சொன்னா அப்ப தேவை அதிகமா இருந்தது.
அது வந்து எடுப்பினோம்.
அப்ப எப்படியும் உங்களை தேடி வந்திருப்பீங்க.
அப்ப இப்ப வந்து தேவை வந்து குறைவா வந்துட்டு நவீனம் அவ்வளவு தூரம் வளர்ந்ததால இப்ப அதன் பயன்பாடு குறைவா இருக்கு.
குறை ஆ
சரி, அப்ப நீங்க இங்க வந்து என்னத்துல இப்ப இந்த சுண்ணாம்பு தயாரிக்கிறீங்க?
சிப்பியில்.
அப்ப அந்த சிப்பி எல்லாம் எங்க இருந்து எடுக்கிறீங்க?
சிப்பி வந்து நாங்கள் புங்குடுதீவு மண்டதீபங்களில் போய் எடுக்கிறோம்.
ஓ, அது வந்து என்ன மாதிரி இப்ப நீங்களா பொறுக்கி கடற்கரையில எடுக்கிறீங்களா இல்லாட்டி காசுக்கு?
இல்லை இல்லை இல்லை, அது அவிட வேறு ஆக்கள் இந்த சாப்பாட்டுக்கு மட்டி வியாபாரம் செய்கிறாக்கள் இருக்கு. நான் அவ எடுத்து உடைச்சிட்டு மட்டி கோதை வச்சிருப்பேன்.
ஓ,
அதை நாங்கள் போய் அப்புறம் ஒரு விலை போட்டு எடுப்போம்.
விலை போட்டு தான் எடுக்கிறீங்க.
ஆ
சரி அண்ணா, இப்ப உங்களுடைய குடும்ப நிலவரம் என்ன மாதிரி இருக்கு? இப்ப திருமணமாகி எத்தனை பிள்ளைகள்?
ஏன்னா 2 பிள்ளைகள்.
2 பிள்ளைகளும் என்ன செய்யணும்?
மகள் படிக்கிறா, மகன் படிச்சுட்டு சும்மா மெக்கானிக் வேலை வளர்க்குறாரு.
ஆஹா, மெக்கானிக் வேலை. சரி, அப்ப உங்களுக்கு இந்த தொழிலுக்கு குடும்ப ஒத்துழைப்பு இருக்கு தாராளமா?
அவைக்கு வாய்ப்பு வராது.
ஆஹா.
என் மகள் படிக்க போடுவா, மகன் இங்கே போடுவா. சில இடைநேரங்களில் சில உதவிகள் செய்வினேன்.
அப்ப நீங்கள் இந்த தொழிலை செய்து இதுல இருந்து வருகின்ற வருமானத்தை கொண்டுதான் உங்களோட குடும்பத்தை கொண்டு நடத்துறீங்க.
ஆமாம்.
அப்ப இது ஒவ்வொரு நாளும் இங்க வேலை நடக்காது தானே இல்லையா? அப்ப அந்த சந்தர்ப்பத்துல
இல்லை இல்லை, ஒவ்வொரு நாளும் வேலை நடக்கணும்னா இப்போ ஒவ்வொரு நாளும் வேறு ஆட்களுக்கு நடக்காத வேலை. நான் ஒவ்வொரு நாளும் விடிய 6 மணிக்கு வந்தால் இரவு 8 9 மணி ஆகும்.
ஒவ்வொரு நாளும் அப்படி என்ன செய்வீங்க வந்து
அப்படியோ வந்து இதை பேக் பண்ண கிடந்தால் இதை வேறு பேக்கிங் இருந்தால் செய்வேன், நான் பேக்கிங் செய்வேன். மற்ற படிக்கணும், இது என்ன பேக் பண்ணணும் வந்து அப்படி வேறு இது மாறி மாறி செய்துன்னு இருப்போம்.
செய்து இருப்பீங்க. சரி, அப்ப அந்த தென்னம்பூச்சி எல்லாம் இங்க இருந்து எடுக்கிறீங்க?
மற்ற தென்னம்பிள்ளை கொச்சிகள் அந்த வீடு வழியாக இருக்கும். அந்த போட்டு பண்ணுவோம்.
அதுவும் விலைக்கு தானே?
விலைக்கு தான் பண்ணுறோம்.
விலை பேசி தான் எடுக்கிறீங்களா?
ஆ
அப்படி எல்லா பொருளுமே விலை பேசி எடுக்கக்குள்ள உங்களுக்கு சுண்ணாம்புக்கு கொடுக்குற காசு, இப்ப நீங்க கடைக்கு கொடுக்குற காசு உங்களுக்கு லாபம் வருதா?
இப்போ எங்களுக்கு இப்படி வந்து இப்போ செய்த தொழில் தானே. அப்போ அதில் வந்து இப்போ எங்களுக்கு இதை பொறுத்து எங்களோட ஊக்கத்தை பொறுத்து தான். இப்போ நாங்கள் சம்பளத்துக்கு போனால் எங்களுக்கு 5000 ரூபா வந்தாலும் கட்டாது. காரணம் என்ன, நாங்கள் இப்படி 6 மணிக்கு இங்கே வந்துடுவோம். 6 மணிக்கு வந்தால் வீட்டை போய்க்க 9 மணியா இங்கே இந்த வேலை செய்து போவோம். அப்போ வேறு இடத்த சம்பளத்துக்கு போனால் எங்களுக்கு அவ்வளோ சம்பளம் தராங்க. நாங்கள் அப்படி தொடர்ச்சியாக செய்கிற மாட்டோம். அங்கே வீட்டு செய்ய எங்களோட ஏதாவது பிரச்சனை எல்லாம் செய்துட்டு போக முடியும்.
அன்றாடம் ஓரளவு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆமாம், அது எங்களோட முயற்சியை பொறுத்து. இப்போ காலைனா வந்தாலும் இரவு போவோம் 9 8 9 மணியா வேலை முடிஞ்சு போவோம்.
அப்ப இது வந்து உங்களோட பரம்பரை தொழில் என்று சொல்லியிருந்தீங்க. இப்ப 3வது தலைமுறையா செய்து வாரேன்னு சொல்லிங்க.
ஆ ஆ
அப்ப உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த தொழில் சார்ந்து நீங்க கற்றுக் கொடுத்திருக்கிறீங்களா? இப்ப நீங்க இல்லாத காலத்துல அவை செய்வினம் இனி வரும் நாட்கள்ல?
அது அப்படி சொல்லிடுறாரு.
சாத்தியம் இல்லை. அவை இப்ப நீங்க இல்லாத டைம் செய்வினம் அவ்வளவு செய்யக்கூடிய இது இருக்கா? இப்ப அவைக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்களா இந்த தொழில் துறை சார்ந்து?
அவைக்கு தெரியும் என்னது தான் செய்கிறேன்ட்டு இதில் ஈடுபாடு வைக்கணும் இருக்கல.
அவ்வளவு.
சரி அண்ணா, இப்ப வந்து நீங்கள் உங்களோட இந்த தொழிற்சாலையில என்ன மாதிரி சுண்ணாம்புகள் தயாரிக்கிறீங்கன்றதை செய்முறையா எங்களுக்கு சொல்லுவீங்களா? சரியான புகையா இருக்குன்னு.
இப்போ உள்ள இதுக்கு நாங்கள் கீழே புறா கிடக்குறோம்.
ஆஹா.
புறா அடிக்கிட்டு நெருப்பு வச்சுட்டு சிப்பியும் மட்டையுமா கலந்து கலந்து போட்டு இருப்போம்.
எவ்வளவு நேரம் பிடிக்கும்?
இது இப்போ பின்னல மட்டும் போடுவோம். இது நெருப்பு வச்சு கொஞ்சம் நேரம் தான்.
ம்.
நெருப்பு இப்போ புகையிலும் குறைஞ்சி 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 அப்படியே கணக்காக போட்டு கொண்டிருப்போம்.
ம்.
போட்டுதான் அப்புறம் நான் நாளைக்கு எல்லாம் மேலெல்லாம் போட்டு வச்சுட்டு நாளைக்கு பிடிக்க வந்து அங்கே அந்த நெட்டால் அரிப்போம். அதில் இருக்க நெட்டு
ஆஹா, இந்த டஸ்ட் இதை எடுத்து அரிச்செடுப்பீங்க.
அதில் அரிக்கிறது. அரிச்சால் அரிச்சிட்டு சிப்பியாக அது சிப்பியாக வரும்.
ஆஹா.
இது அந்த அதில் வர கழிவு அந்த டஸ்ட்டு இது வந்து தண்ணி அடித்தா அப்படியே பவுடர் ஆகிடும். இங்கே பாருங்க, சூடாக கிடக்கும்,
ஆஹா.
சூடாக இருக்கல்.
அப்ப இது அரிச்சா இப்படித்தான் வரும்.
இதுதான் இது அதில் வர்றது. இது வந்து இந்த ட்ரக் அடிக்கிறதுக்கு சில வாழைகள் இதுகளுக்கு நோயில் ஏதாவது பரவ கொள்ளாமல் இதுகள் பாவிக்கிறது தென்னங்கன்றுகள்.
ம். ஆஹா. இது என்ன மாதிரி விலைக்கு வந்து எடுத்து கொண்டு போவீங்க?
ஓ, விலைக்கு வந்துடுது.
எவ்வளவு கொடுப்பீங்க இது?
இதில் 200க்கு 500க்கு 300க்கு ரெண்டு பல மாதிரி வந்துருப்பான். வேற இதில் தண்ணியில் போட்டு இதுக்கு சுண்ணாம்பு போடுவோம்.
ஆஹா.
போட்டால் கொதிச்சு கொண்டு வரும்.
ஆஹா.
கொதிச்சு வந்தால் அப்புறம் நாங்கள் நெட்டால் வடிக்கிறது.
இதை எடுத்து அப்படியே வடிகட்டி எடுத்து அதுக்கு பிறகு
வடிக்கிறது. வடித்து அப்புறம் இதுக்கு இதில் ஊற்றுவோம்.
இது என்னத்துக்காக மூடி வச்சிருக்கு?
இது அந்த கஞ்சியில் இதில்
இப்படித்தான் வரும் என்ன? அப்ப இதுக்கு பிறகுதான் இதை எடுத்து கலர் போடுறோம்.
கலர் போடுறது என்ன செய்தாலும் இதுக்கு பிறகு.
அப்ப இது இப்ப வடிச்செடுத்து எவ்வளவு நாள் இதுல விட்டு வைக்கிறீங்க?
இது நேற்று வடிச்சது, நேற்று இல்லை முந்தின நாள் வடித்தது.
முந்த நாள் வடிச்சது எவ்வளவு நாள் இப்ப இதுல நாங்க வச்சு
இதுக்கு இதில் இருந்தால் கிடக்கும், வெளியில் எடுத்து சும்மா வச்சா தான் இருக்கும். இல்லைன்னா இதுக்கு இருக்க கண்ணாலே கிடக்கும்.
ஆஹா. அப்ப
இதெல்லாம் இந்த சுண்ணாம்பு கட்டிட்டு போகிறோம் நாங்கள். இதில் சுண்ணாம்பு இல்லை பேக்கில் சும்மா உங்களை கட்டி காட்டுறேன். இப்படி கட்டிட்டு இதில் கட்டி விட்டுட்டு அப்புறம் கீழே இருந்து பேக்கில் அப்படி இதில் இருந்து இப்படி போட்டு போட்டு கொண்டு இருப்போம்.
ஆஹா, சுண்ணாம்பு மேலால போடு.
மேலே இருந்து இப்படி வந்து இருப்போம். இதுக்கும் மிஷின் இருக்குது. இப்போ மிஷின் சுண்ணாம்பு இங்கே வர சனம் அது கொஞ்சம் டீசெண்டாக இருக்குன்னா அந்த சுண்ணாம்பு தான் வேண்டும். அந்த மிஷினரியும் எங்கள்கிட்ட இல்லை.
அது இப்ப எடுக்கிறதா முடியும்.
அதுவும் எல்லாம் லட்சத்துக்கு மேலே தான் இல்லை. அது சின்ன சின்ன பேக்கெட்டெல்லாம் சின்ன பேக்கெட் அடிச்சு விட்றாங்க. நாங்கள் அடிக்கிற பேக்கெட் வந்து கொஞ்சம் பெருசு, அது கையால் எடுத்து ஒட்டக்கூடியா இருக்கும். இது வந்து இதை விட சின்ன இதில் அரிவாசிக்கு அடிக்கிறோம். அது கையால் செய்கிற விலை கஷ்டம். அப்போ அதை மிஷினரில் அடிச்ச மிஷினில் அங்கேயும் அடிக்கிறாங்க, அங்கேயும் தெரியும்.
எவ்வளோ இது இப்படி இருக்குன்னா 2 3 4 மாதம் இருக்கும். காரணம் வேண்டாம், இதில் இந்த தண்ணி தன்மையை வைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ நீங்கள் மண் எடுத்து குழச்சி சும்மா அப்படி பேக் பண்ணி வச்சா பேக்கிங் கூடியாட்டிலும் மண் புரிவு தண்ணி புரிவாக இருக்கும். இது தண்ணி தன்மையை இழுத்து வச்சிருக்கும். இது இந்த காரணத்தெல்லாம் இந்த சிப்பை வேலை செய்கிற ஆக்களும் வந்து இந்த சிப்பை வேலை செய்யக்க இந்த சுண்ணாம்பை சீமெண்டோட கலந்து கொள்கிறோம். கலந்தால் காயாது. காயாமல் இந்த சிப்பை வடிவங்கள் செய்யக்க கொஞ்சம் மினக்கடும் தானே. அப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா தண்ணி இதாக காயாமல் இருக்கிற காரணத்தால் இதை கலந்து செய்கிறது. இது நாங்கள் 20 ரூபா கொடுப்போம்.
சரி அண்ணா, அப்ப இந்த சங்குகள் என்ன மாதிரி, இது என்னத்துக்கு பாவிக்கிறீங்க?
இதுவும் சுண்ணாம்பு பாய்க்கிறது, இதுவும் சுண்ணாம்பு ஆகும்.
ஆஹா, இது கழிவு சங்கா? இந்த வித்தியாசமா இருக்கு.
இது ரஜ்ஜி எடுத்துகிட்டு அந்த சங்கு ரஜ்ஜி இருக்குது தானே, அதை உடைச்சி எடுத்துகிட்டு விற்பாங்க.
ஓ,
அதை பண்ணி இது கலந்து
அதையும் காசுக்கு வாங்கி கொண்டு தான் இதுல வச்சிருக்கிறீங்க. இனிமே இது பாவிக்கல.
இல்லை இல்லை பாய்க்கிறது தேவைப்படுறது பாய்ப்போம். நீங்கள் நான் களவு இதாண்டு கொஞ்சம் ஆ
இதெல்லாம் கழுவித்தான் எடுக்கணும். அதுக்கு என்ன மாதிரி நீங்களே கழுவி எடுப்பீங்களா இல்லாட்டி ஆக்கள் கூலிக்கு?
சி ஜி ஜி நாங்களாம் கலக்கிறோம். காரணம் நடுக ஒரே தான் தேவைப்படாதானே உள்ள இது எத்தனை நாள் கிடக்கும்.
ஆஹா. அப்போ கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. சரி அண்ணா, அப்போ நார்மலாக ஒரு சுண்ணாம்பு செய்கிறேன்னு சொல்லி சொன்னா அப்போ சூளை போடுறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்?
சூளை போடுறோன்னா 11 மணிக்கு தான் வச்சது நெருப்பு.
ம் ம்
எப்படியும் பின்ன நம்ம 5-6 மணியா?
5-6 மணி ஆகும். அது வேற தண்டை பாட்டில் எரிஞ்சு கொண்டு இருக்குமா?
இல்லை இல்லை, இப்போ கொஞ்சம் அடுக்கி போடுவோம் பாருங்க.
திருப்பி திருப்பி போடணும்.
புட்டு அவிச்ச மாதிரி ஒரு படத்தை இந்த அறுவடை மாண்ட மாதிரி போடுவோம்.
ஆஹா, மாறி மாறி வைக்கணும். அப்போ இந்த புகையால என்ன உங்களுக்கு அந்த அலர்ஜிக்கு அப்படி ஏதாவது இல்லையா இப்போ உடம்புக்கு?
இல்லை இல்லை இல்லை, வெக்காமல் நாங்கள் இது அவ்வளோ பெரும்பாலும் சுவாதிக்க மாட்டோம்.
ஏன்னா நீங்கள் ஒரே புகை, இது வந்து வெக்க தானே இல்லையா?
நாங்கள் அந்தந்த டைமில் போய் அடுக்கி போட்டு வந்து நிற்போம். நடுக அதுக்கு நிற்க மாட்டோம் தானே.
அப்போ என்ன மாதிரி இப்போ இந்த புகை விடுறதுக்கு மேலே சிஸ்டம் செய்து வச்சிருக்கிறீங்க போல.
ஆ இது அது இருக்குது.
சரி அண்ணா, அப்போ இவ்வளவு நேரமும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு மிக்க நன்றி. அதை விட இப்போ உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன மாதிரி இருக்கு? இப்போ நீங்க இதை விட வேற ஏதாவது தொழில் செய்யணும்னு ஏதாவது நினைச்சிருக்கிறீங்களா? இல்லைன்னு சொல்லிச்சுன்னா இந்த தொழிலை மென்மேலும் கொண்டு வரணும்னு நினைச்சிருக்கிறீங்களா?
அது எனக்கு என்ன விருப்பம்னா இது வந்து அந்த அதாவது வந்து இந்த இதில் கரண்ட் மூலம் இந்த மிஷினரி அந்த அப்படி ஒரு இது செய்கிற ஆர்வம் இருக்குது.
மிஷினரி இப்போ
ஆனால் அதுக்கு முதலீடுகள் கொஞ்சம் குறைவு.
இருக்கு. சரி, நீங்க இப்ப திட்டமிட்டபடி இப்ப உங்களுடைய ஆசை இப்ப நிறைவேறதுக்கு வாழ்த்துக்கள். அதை விட இவ்வளவு தனியே நின்று இவ்வளவு தொழிலையும் செய்யறதுக்கு உங்களுடைய முயற்சிக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். சரி, உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள், சுண்ணாம்பு தொழில் செய்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகின்ற தொழிலாளியோடு இன்றைய தினம் பயணித்திருந்தோம். அவருடைய வாழ்வியல் முறைகள், அவர் இங்கு எப்படி என்ன மாதிரி இந்த தொழிலை செய்கிறார் என்ற விஷயத்தை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றொரு அடையாளம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.
சரி, அப்ப இங்க வந்து உங்களோட தொழிற்சாலையில எத்தனை பேர் வேலை செய்யணும்?
இல்லை, முந்தின மாதிரி உற்பத்தி குறைவு. காரணம் என்னென்றால் அந்த முந்தி வந்து சுண்ணாம்பு தானே எல்லா வீடுகளுக்கும் அடிச்சவே.
அடிச்சது
இப்போ வந்து ஃபில்டர் ரெண்டு அதில் எடுத்து அடிக்கிற காரணத்தால் எங்களுக்கு சரியான அந்த சுண்ணாம்பு இப்போ வீட்டுக்கு அடிக்கிற வேலை குறைவு.
குறைவா இருக்கு.